Friends எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான வெஜ்ஜு நான்வெஜ் குழம்புக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற ஒரு சூப்பரான குழம்பு மிளகாத்தூள் தாங்க செய்ய போகிறோம். எனக்கு எங்கள் அம்மா ஆத்தா சொல்லி கொடுத்த முறையில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேங்க. வரமிளகா அரை கிலோ எடுத்துக்கலாங்க. மல்லி அரை கிலோ எடுத்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சுக்கலாங்க. இப்போ கோயம்புத்தூரில் நல்ல வெயிலுங்க காட்டியும் 2 நாள் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாங்க. கடலை பருப்பு 50 கிராம் எடுத்துக்கலாங்க. இதை லைட்டாக அப்படியே வறுத்துட்டே இருக்கணுங்க. ஒரு 2 நிமிஷம் வறுத்ததுக்கு அப்புறம் துவரம் பருப்பு 50 கிராம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா வாசனை வர அளவுக்கு கறிக்கிறாமல் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு சூப்பரான வாசம் வருதுங்க. இப்போ அதை எடுத்து ஒரு தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. உளுந்து 50 கிராம் எடுத்துக்கலாங்க. உளுந்தையும் லைட்டாக பொன்னிறம் வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இப்போ உளுந்தும் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துட்டே இருக்கும்போது ஒரு லைட்டாக கலர் மாறுங்க. அப்போ ஒரு சூப்பரான மணம் வருங்க. அதோடு எடுத்து நம்ம எடுத்து கொட்டிக்கலாங்க. ஜீரகம் 50 கிராம் எடுத்துக்கலாங்க. ஜீரகம் லைட்டாக அப்படியே பொரியிற மாதிரி இருக்குங்க. பொரியிற கண்டிஷனில் நம்ம எடுத்துக்கலாங்க. அதை ஒரு தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. கடுகு 25 கிராம் எடுத்துக்கலாங்க. கடுகை ஒரு 2 நிமிஷம் மட்டும் லைட்டாக வறுத்தோம்னா போதுங்க. அதோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகுங்க. கடுகு வெடிக்க ஆரம்பிக்குங்க. அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ கடுகையும் எடுத்து தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. சோம்பு 50 கிராம் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்ல சோம்பு ஒரு லைட்டாக ஒரு வாசம் வர அளவுக்கு வெடிக்கும் போது ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு தட்டத்தில் சேர்த்துக்கலாங்க. மிளகு 50 கிராம் சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் மிளகு வறுத்தா போதுங்க. லைட்டாக கலர் மாறுங்க. நல்ல வாசம் வருங்க. ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது ஒரு தட்டத்தில் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா வெந்தயம் வந்து கசப்பானதுங்க. 2 டீஸ்பூன் சேர்க்கணுங்க. அதுக்கு மேலே சேர்த்துருந்தீங்க ரொம்ப கசப்பாயிருங்க. இதையும் அதே தட்டத்தில் சேர்த்துக்கலாங்க. அரிசி 50 கிராம் சேர்த்துக்கலாங்க. பச்சை அரிசிங்க. அரிசி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா அப்படியே பொரியும் பாருங்கள். அது வரைக்கும் வறுத்துக்கணுங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம மிளகாத்தூள் வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் அரிசி எடுத்துக்கலாங்க. எடுத்து தட்டத்தில் சேர்த்துக்கலாங்க.
கட்டி மஞ்சள் 10 கிராம் சேர்த்துக்கலாங்க. அப்படி கட்டி மஞ்சள் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நம்ம வீட்டில் உள்ள மஞ்சள் தூள் 3 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையை நல்லா வறுத்துட்டு கையில் எடுத்து பொடிச்சோம்னா சின்ன சின்னதாக பொடியணுங்க. அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இப்போ அதையும் இந்த தட்டத்தில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மாடியில் காய வச்சுருக்க வரமிளகா ரொம்ப சூப்பராக காஞ்சிருச்சுங்க. உடச்சி பார்த்தோம்னா அப்படியே உடையணுங்க. அந்த ஸ்டேஜ் அளவுக்கு காய வச்சு எடுக்கணுங்க. மல்லி பார்த்திங்கன்னா எடுத்து கையில் உடைக்கும் போது லைட்டாக உடையணுங்க. அந்த அளவுக்கு மல்லியை நல்லா காய வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச மசாலாங்களையும் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம காய வச்சு அரைக்கும் போது குழம்பு மசாலா தூள் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இப்போ இதை மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாங்க. அரைச்ச குழம்பு மிளகாத்தூளை ஒரு நியூஸ் பேப்பரில் அரை மணி நேரம் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. சூடு குறைஞ்சோன்னே ஒரு சம்பளத்தில் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப வாசனையோட சூப்பரான குழம்பு மிளகாத்தூள் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழம்பு மிளகாத்தூள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டே கிடைக்குங்க. Thank you friends.